நீங்கள் ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ அல்லது எந்த கட்சியிலும் சேராத நடுநிலை மனோபாவம் உள்ளவர்களோ எவராக இருந்தாலும் அந்த மனோநிலைகளை எல்லாம் மாற்றி வைத்துவிட்டு ஒரு தகவலாக மட்டுமே அல்லது ஒரு செய்தியாக மட்டுமே இதை பாருங்கள். கட்டாயம் இந்த நாட்டை பற்றி நாம் அறிந்திருக்க வேண்டும். நாட்டின் தற்போதைய நகர்வுகளை பற்றி நாம் தெரிந்திருக்க வேண்டியது மிக முக்கியம். நமது கட்சிகளை பற்றியும் கட்சிகளின் மனோநிலைகள் பற்றியும் கட்சிகளின் நகர்வுகளை பற்றியும் நாம் அறிந்திருத்தல் வேண்டும். அப்போதுதான் நமக்கு ஒவ்வொருவரையும் அடையாளம் தெரிய முடியும். சர்வதேச வல்லரசுகள் உட்பட இந்தியாவில் எதிர்பார்ப்பது என்ன என்பதையும், மறைமுகமாகவும் நேர்முகமாகவும் அவர்கள் இந்தியாவிற்குள் என்ன செய்யப்படுகிறார்கள், செயல்படுகிறார்கள், இந்திய கட்சிகள் என்ன நோக்கத்துடன் செயல்படுகிறார்கள் போன்றவற்றை நாம் கட்டாயம் அறிந்திருக்க வேண்டும். மறைமுகமாக சர்வதேச கட்சிகள் யார் யாருக்கு உதவுகிறார்கள் என்பதையும் நாம் அறிய வேண்டும். மக்கள் நாம் அடிமை மனோபாவம் கொண்டவர்களா, இல்லை நல்லாட்சியை விரும்பும் புத்திசாலித்தனமான மக்களா என்பதை, அப்படிப்பட்டவர்களைத்தான் நாம் தேர்ந்தெடுத்தோமா என்பதை பற்றியும் ஓரளவு புரிந்து கொள்ள இந்த பதிவு உங்களுக்கு துணை செய்யும் என்றே நம்புகிறோம். வாருங்கள். என்டிஏ, ஐஎன்டிஏ என்ற இரண்டு முன்னணிகள் தான் தேசிய அளவில் போட்டி போட்டன. இதில் பிஜேபி என்கிற அகில இந்திய கட்சியில் ஒரு சில கட்சிகள் என்றால், அதானது இருபத்தி ஐந்து சதவீத கட்சிகள் என்றால், காங்கிரஸ் தலைமையிலான ஐஎன்டிஏ கூட்டணியில் எழுபத்தி ஐந்து சதவீத கட்சிகள் ஒன்று சேர்ந்து கூட்டணி அமைத்து எதிர்த்தன. இவ்வளவு பேர் எதிர்த்தும் தனி பெரும்பான்மை பெற்ற இருநூற்றி தொன்னூற்றி ரெண்டு தொகுதிகளுடன் ஆளுங்கட்சி கூட்டணியான என்டிஏ வெற்றி வாகை சூடியிருக்கிறது. எதிர்த்த எதிர்கட்சிகள் நாட்டின் எழுபத்தி ஐந்து சதவீத கட்சிகளுடன் கூட்டு சேர்ந்து போட்டியிட்டும் இருநூற்றி முப்பத்தி ரெண்டு தொகுதிகளுடன் நிற்கிறது. இதில் என்டிஏ கூட்டணியில் முக்கிய கட்சிக்கு இருநூற்றி நாற்பது எனில் எதிர்தரப்பான காங்கிரஸ் கட்சிக்கு தொன்னூற்றி ஒன்பது உறுப்பினர்கள் தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதில் ஐநூற்றி நாற்பத்தி மூன்றுக்கு எத்தனை மதிப்பெண்கள் என்ற வகையில் பார்த்தோமானால் தொன்னூற்றி ஒன்பது பெற்ற கட்சியிலிருந்து இருநூற்றி நாற்பது பெற்ற கட்சிக்கும் மலைக்கும் மடுவுக்குமான உள்ள வித்தியாசம் தெளிவாக தெரியும். இந்திய அரசியலமைப்பு சட்டப்படியும் ஜனாதிபதிக்கு அதிக தொகுதிகள் வென்ற கட்சியை தான் ஆட்சிக்கு அழைக்க முடியும். ஆக அவருக்கு போதுமான இருநூற்றி எழுபத்தி ரெண்டு உறுப்பினர்கள் உள்ளனரா, போதிய பெரும்பான்மை இருக்கிறதா என்பதை அவர்கள் பின்பு நிரூபித்தால் போதுமானது. அந்த அடிப்படையில் இந்திய அரசியலமைப்பு சட்டப்படியும் ஜனாதிபதிக்கு அதிக தொகுதிகள் வென்ற கட்சியை தான் ஆட்சி அமைக்க அழைக்க முடியும். அந்த கட்சி போதுமான இருநூற்றி எழுபத்தி ரெண்டு உறுப்பினர்கள் உள்ளனரா, தங்களுக்கு ஆதரவு அளிக்கின்றனரா என்பதை பின்னர் நிரூபித்தால் போதுமானது. அதற்கு பிறகுதான் அவர்கள் அழைக்கும் போது மறுத்தாலோ அல்லது பின்னாளில் நிரூபிக்க தவறினாலோ தான் அடுத்த நிலையிலுள்ள காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணியை அழைக்க முடியும். இது சட்டப்படியானது. ஆனால் தங்களை அழைக்குமாறு கோரிக்கை வைக்க நாட்டிலுள்ள சிறு கட்சிகளுக்கும் உரிமை உண்டு. தகுதியை பரிசீலிப்பது என்பது ஜனாதிபதியின் கையில் தான் இருக்கிறது. ஆக எப்படி பார்த்தாலும் முன்னுரிமை ஆளும் கட்சிக்கே செல்கிறது. இதில் தனி பெரும்பான்மையான இருநூற்றி நாற்பதுடன் நிதிஷ்குமாரின் ஜேடியு கட்சியின் பன்னிரண்டு உறுப்பினர்களும் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கானா சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சியின் பதினாறு உறுப்பினர்களுடன் பவன் கல்யாண் மற்றும் கவுடா ஜனதா தள் இப்படி மற்ற கட்சிகளை சேர்க்கும்போது கூட்டணி கட்சிகளின் மொத்த கூட்டுத்தொகையாக இருநூற்றி தொன்னூற்றி மூன்று வந்துவிடுகிறது ஆளுங்கட்சிக்கு. ஆனால் இங்கு என்டிஏ கூட்டணியில் இருக்கும் முக்கிய கட்சிகளான நிதிஷ்குமாரின் பன்னிரண்டு உறுப்பினர்களையும் சந்திரபாபுவின் பதினாறு உறுப்பினர்களையும் ஐஎன்டிஏ கூட்டணியுடன் சேர்ப்பதற்கு ஐஎன்டிஏ முயற்சி செய்கிறது என்ற செய்திகளும் பரவியது. அதாவது நிதிஷ்குமாரை பிரதமராக்குவது, அவரது வாழ்நாள் கனவை நனவாக்குவது, அவரை அப்படி ஆசை காட்டி அவரை தங்கள் பக்கம் இழுப்பது, சந்திரபாபு அவர்களின் மகனை துணை பிரதமராக்குவது, உள் உள்துறையும் நிதித்துறையும் காங்கிரஸ் தன்வசம் வைத்துக்கொண்டு மற்ற அமைச்சகங்களை எல்லாம் கூட்டணி கட்சிகளுக்கு பகிர்ந்து அளிப்பது, அதில் ஒரு நிர்பந்தத்தை கொண்டு வருவது. அதாவது ராகுல் அவர்கள் தேர்தலின் போது சொன்ன வருடத்திற்கு எழுபத்தி ஐந்து ரூபாய் குடும்பத்திற்கு பங்கிட்டு மாதந்தோறும் அளிப்பது என்ற தொகையை மட்டும் கொடுப்பதற்கு கட்டாயப்படுத்துவது. இப்படி கைவிரலும் கால்விரல்களும் சேர்த்து எண்ணினால் கூட அடங்காத கட்சிகளுடன் சேர்த்து கூட்டணி அமைத்து எப்படியாவது ஆட்சியை அமைக்க வேண்டும் என்று நினைக்கும் எதிர்தரப்பு ஐஎன்டிஏ கூட்டணி முயற்சி செய்வதாகவும் செய்திகள் பரவியது. இப்படி வருடத்திற்கு எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் என்றால் மாதத்திற்கு எவ்வளவு வரும் என்ற வகையில் பங்கிட்டு மாதந்தோறும் ஒரு ஆறு மாதம் கொடுக்கும்போதே இவ்வளவு கட்சிகள், இவ்வளவு எண்ணிக்கையிலான கட்சிகள் இருக்கும் ஒரு கூட்டணி கட்டாயம் உடைந்து ஆட்சி கீழே வரும். அப்போது இவ்வளவு நாள் ஆறு மாதம் அதிகபட்சம் எட்டு மாதம் பத்து மாதம் என்று பணத்தை பெற்றுக்கொண்ட மக்கள் அந்த பணத்திற்காக மயங்கி அடுத்த மறுதேர்தல் வருமானால் அந்த நப்பாசையில் மறுபடியும் ஓட்டு தங்களுக்கு வரும், மிக பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று ஆட்சியை அமைத்துக் கொள்ளலாம் என்று காங்கிரஸ் விரும்புவதாகவும் செய்திகள் கசிந்தன. சரி, எப்படி இந்த எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வருடத்திற்கு இனாமாக ஒரு நாட்டிற்கு அல்லது ஆளும் ஆட்சி அரசுக்கு கொடுக்க முடியும் என்றால், அது மோடி அரசு பத்தாண்டு ஆட்சியில் நிறைய கடன்களை அடைத்திருக்கிறது, நிறைய கடன் வாங்கியும் இருக்கிறது, நிறைய கடன்களை அடைத்திருக்கிறது. அந்த நாள் இன்னும் மேலும் கடன் வாங்க இயலும் என்பதும் ஒரு வாய்ப்பு. இன்னொன்று, தற்போது கடனில் வாங்கி கொண்டிருந்த கச்சா எண்ணெயை இப்போது காசு கொடுத்து வாங்கும் நிலையில் வளர்ந்திருக்கிறது இந்தியா. யாக அந்த பணத்தையும் எடுத்து மக்களுக்கு இனாமாக ஆறு மாதமோ எட்டு மாதமோ ஆசை காட்டலாம், கச்சா எண்ணெயை நாம் கடனுக்கு வாங்கி சமாளிக்கலாம், அதன் அப்புறம் பிறகு வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்ற இதுதான். எப்படியாவனாலும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதுதான். மற்றபடி விலைவாசி உயர்வு அது நமக்கு பிரச்சனை இல்லை. ஏன் நாம் இப்போது அதை சந்தித்துக் கொண்டுதானே இருக்கிறோம். கரண்ட் சார்ஜ் பன்மடங்கு ஆன போதும் நாம் கவலைப்பட்டோமா? பத்திரப்பதிவுகள் துவங்கி பல இடங்களிலும் பல அன்றாட பொருட்கள் கூட நாளுக்கு நாள் விலை அதிகரித்த போது நாம் கவலைப்பட்டோமா? தாலிக்கு தங்கம், தாய் சேய் நல உதவி, அம்மா குடிதண்ணீர், அம்மா உணவகங்கள் ஆங்காங்கே மூடப்பட்டது, குழந்தைகளுக்கு லேப்டாப் உட்பட பல உதவிகள் நிறுத்திய போது நாம் கவலைப்பட்டோமா? இல்லையே. நகைக்கடன் தள்ளுபடி, கல்விக்கடன் தள்ளுபடி துவங்கி பலவும் நம்மால் ஏமாற்றப்பட்ட போதும் நாம் கவலைப்பட்டோமா? இல்லையே. ஐயாயிரம் கோடி முதல் முப்பதினாயிரம் கோடி வரை ஊழல் செய்திகள் நம்மை ஏதாவது பாதித்ததா? பெரும்பான்மை பெரும்பான்மைகள் புறக்கணிக்கப்படுகிறார்கள், அவர்கள் வழிபாட்டுத் தலங்கள் இடிக்கப்படுகிறார்கள் என்ற புலம்பங்கள் நம்மை ஏதாவது பாதித்ததா?
பெரும்பான்மை புறக்கணிக்கப்படுகிறார்கள், அவர்கள் வழிபாட்டுத் தலங்கள் உடைக்கப்படுகிறார்கள் என்ற புலம்பல்கள் ஏதாவது நம்மை பாதித்ததா? மதுப்படைகள் மதுக்கடைகள் உட்பட போதைப் பொருட்கள் புழக்கங்களை நம்மை ஏதாவது பாதித்ததா? எந்த வகையில் நம்மளை கஷ்டப்படுத்தியதா? எதுவுமே இல்லையே. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். நம்மை எதுவும் பாதிக்கவில்லை, எதுவும் செய்யவில்லை. ஆயிரம் ரூபாயிலும் ஆயிரம் ரூபாயிலும் இலவச பேருந்து பயணத்திலும் நாம் ஆனந்தமாய் வாழ்கிறோமா இல்லையா? இந்த கணக்கைத்தான் காங்கிரசும் கணக்கு போடுகிறது. ஆனால் மோடி அரசு என்ன செய்தது? கூட்டணி கட்சிகளை அழைத்து எழுதி வாங்கி ஜனாதிபதியிடம் கொடுத்து வருகிற சனிக்கிழமை எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்று பதவி பிரமாணம் என்று முடிவு செய்திருக்கிறார்கள் என்றும் தகவல்கள் வருகின்றன. மோடி முதலில் தனி பெரும்பான்மை இல்லாமல், அதாவது பிஜேபிக்கு தனியாக இருநூற்றி எழுபத்தி ரெண்டு உறுப்பினர்கள், ஆட்சிக்கு தேவையான இருநூற்றி எழுபத்தி ரெண்டு உறுப்பினர்கள் இல்லாமல் நான் ஆட்சி அமைக்க தயாராக இல்லை என்று மறுத்ததாகவும், மோடி இல்லை என்றால் தற்போதைய சூழலில் பிஜேபி அல்லது ஆளுங்கட்சி என்ன ஆகும் என்பதை உணர்ந்த மற்ற நிர்வாகிகள் மோடி அவர்களை நிர்பந்தித்ததாகவும் செய்திகளும் வருகின்றன. அவர்களின் கணக்கு முதலில் அவர்களின் கணக்குகள் முதலில் ஆதரவு தரும் நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு மற்றும் துணை கட்சிகளின் ஆதரவோடு ஆட்சி அமைப்பது, பின்னர் மெதுவாக மெதுவாக எந்த கூட்டணியிலும் இல்லாத இருபத்தி எட்டு எம்பிக்கள் இருக்கிறார்கள், அவர்களை தன்வசப்படுத்துவது அல்லது எதிர்தரப்பு கூட்டணியில் உள்ள உறுப்பினர்களையே தங்கள் திறமையால் இங்கே இழுப்பது, இழுத்து நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு போன்ற பெருங்கட்சிகளின் உதவிகள் இல்லாமலேயே பெரும்பான்மையை உருவாக்கி ஆட்சியை பலமாக அமைப்பது என்பதுதான் அவர்களின் எண்ணமாக சொல்வதாக கூறுகிறது. முன்காலங்களில் பிஜேபி இதை போன்ற வேலைகளை செய்திருக்கிறது. மாநில அளவில் பல இடங்களிலும் இது செய்து காட்டியிருக்கிறது. அதற்கான தந்திரம், பணபலம், சாணக்கிய தந்திரங்களும் ஆட்களும் அவர்களிடம் உண்டு என்றும் சொல்கிறார்கள். இங்கு என்டிஏ கூட்டணி ஜெயித்தாலும் முன்பு போல் சுமூகமாக நாட்டு நலன் கருதும் திட்டங்களும் சட்டங்களும் எளிதாக செயல்படுத்தப்படும் என்று நம்ப இயலாது. அதுதான் நிதர்சனம். வளர்ச்சியும் போக போகத்தான் தெரியுமே ஒழிய இப்போதே ஒன்றும் சொல்ல இயலாது. ஆனால் ஒன்று மட்டும் நம்பலாம், பின்னடைவு இருக்காது என்று நம்பலாம். அதே வேளையில் நிதிஷ்குமாரும் அவருடன் இணைந்த மாநில சிறு குறு தலைவர்களும் சந்திரபாபு நாயுடுவும் அவருடன் இணைந்த சிறு குறு கட்சிகளும் தேசிய கட்சியான ஆளுங்கட்சியிடம் பேச்சுவார்த்தை நடத்துவதாக செய்திகள் வருகின்றன. இதில் இவர்கள் வைக்கும் டிமாண்டுகள் மிக மிக அதிகம் என்பதும் ஏற்க முடியாத நிலை இருப்பதாகவும் சொல்கிறார்கள். இது நாட்டிற்கும் நல்லதல்ல, ஆட்சிக்கும் நல்லதல்ல. இந்த நிலையை உருவாக்கியது யார் என்று கேட்டால் எதிர்கட்சியான காங்கிரஸ் தான். ஏனென்றால் தங்களுக்கு தகுதி இல்லையா, தங்களுக்கு தகுதி இருக்கிறதா என்பதை விட அவர்கள் ஆட்சி அமைக்க முயற்சிக்கும் குறுக்கு வழிகளும் ஒரு காலத்தில் குதிரை பேரம் பேசுகிறது என்று ஆளுங்கட்சியை குற்றஞ்சாட்டிய அதே காங்கிரஸ் இன்று குதிரை பேரம் பேசுவதற்கு தயாராக இருக்கிறது என்பதுதான் இங்கு சுவாரஸ்யம். இந்த நிலையை உருவாக்கியதும் காங்கிரஸ் தான். ஏனென்றால் மறுபக்கம் டிமாண்டுகள் இருப்பதால் இந்த பக்கம் இவர்கள் டிமாண்டை கூட்டுகிறார்கள் என்பதே உண்மை. அங்கு டிமாண்டில் அங்கு டிமாண்ட் இல்லாமல் இருந்திருந்தால் இந்த அளவு ஆளுங்கட்சியிடம் டிமாண்டை இவர்கள் செய்திருக்க மாட்டார்கள். இந்த நிலையை உருவாக்கியது காங்கிரஸ் தான் என்று அடித்து சொல்கிறார்கள். அதிக உறுப்பினர்களை பெற்றவர்கள் ஆட்சி அமைக்கட்டும், நாம் ஏணி வைத்தாலும் எட்டாத நிலை, அப்படியே அமைத்தாலும் அதிக நாள் போகாது, மக்களின் அதிருப்தியை பெற வேண்டியது வரும்.
எந்த வளர்ச்சி திட்டமும் செயல்பாடுகளும் நமக்கு செயல்படுத்த முடியாது. எனவே அதற்கு முன்பே ஆட்சி முடிவுக்கு வருமானால் இப்போது கிடைத்த தொன்னூற்றி ஒன்பது தொகுதியும் கூட கிடைக்காமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. எனவே மக்களின் வெறுப்பை சம்பாதிப்பதை விட எதிர்கட்சியாக இருக்கலாம் என்று நினைத்திருக்கலாம். என்டிஏ ஆட்சி அமைக்கட்டும் என்று விட்டுவிடுவதே புத்திசாலித்தனம். அப்போது மக்களுக்கு காங்கிரஸ் கட்சியிடம் அடுத்த முறை ஒரு மாற்று வழியை தேடி உள்ள ஒரு வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் இவர்கள் அரைகுறையாக கூட்டணி அமைத்து ஆட்சியை அமைத்தால் அரைகுறையாக கீழே விழுந்து படு மோசமான பின்னடை சந்திப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்பதை இவர்கள் உணர்கிறார்களோ இல்லையோ. மக்கள் சீக்கிரம் வருகின்ற மறு தேர்தலில் மாற்றி சிந்தித்தால், இவர்களை விட முன்பு ஆண்ட ஆளுங்கட்சியே நல்லது என்று சிந்தித்தால் இவர்களுக்கு இப்போது இருக்கின்ற இந்த தொன்னூற்றி ஒன்பது உறுப்பினர்களிலிருந்து மிகவும் பின்னோக்கி செல்வதற்கும் வாய்ப்புகள் அதிகம் என்பதை உணர்ந்தால் சரி. இந்த ஆதரவு கட்சிகள் ஒவ்வொன்றும் இந்த ஐஎன்டிஐஏ கூட்டணிகளின் அழைப்பினால் ஆளுங்கட்சியான என்டிஏவிடம் அதன் ஆதரவு கட்சிகள் பெரிய டிமாண்டுகளை வைக்கின்றன. ஒவ்வொரு கட்சிகளும் ஆறு முதல் ஏழு பதவிகள் வரை வேண்டும் என்று அடம்பிடிப்பதாகவும் செய்திகள் வருகின்றன. முக்கிய காரணம் காங்கிரஸ் என்ன கொடுத்தும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று துணிந்து நிற்பதுதான் காரணம் என்று சொல்கிறார்கள். ஏன் என்டிஏக்கு ஆதரவு கொடுக்கும் கட்சியின் நிர்வாகியை பிரதமராக்குவது முதலான பல டிமாண்டுகளை, பல காம்ப்ளிமெண்டுகளையும் காங்கிரஸ் வைப்பதாகவும் சொல்கிறது. என்டிஏ என்ன நினைக்கிறது? எல்லா ஆதரவு கட்சிகளுக்கு விட்டு கொடுத்து விட்டால் நாட்டுக்கு நலம் கருதும் திட்டங்களும் சட்டங்களும் எப்படி செயல்படுத்துவது, ஆட்சியை எப்படி முழுமையாக நடத்துவது என்ற சந்தேகத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டே இருக்கிறது. சரி, இனி யார் ஆட்சி அமைப்பதை யார் விரும்புகிறார்கள் இன்று கவனிக்க வேண்டியது மிக முக்கியம். இங்கு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், சிறுபான்மையினரை திருப்திப்படுத்தவும் அவர்களை ஓட்டு வங்கியாக்க முயல்கின்ற அல்லது பயன்படுத்துகின்ற தேசிய கட்சி உட்பட்ட மாநில கட்சிகள் பெரும்பான்மை மக்களை பற்றி பேசுகின்ற தேசிய கட்சியை மத கட்சி என்று சொல்கிறது, மத கட்சி என்று குத்தி காட்டுகிறது. இது மாநில அளவிலும் தேசிய அளவிலும் நடக்கிறது. இதற்கு மிகப்பெரிய உதாரணம், பெரும்பான்மை மதத்தை சார்ந்த ஒருவன் ஒரு தொழிலாளர் கட்சியில் அல்லது கடவுள் இல்லை என்று சொல்கின்ற ஒரு கட்சியில் இருந்து கொண்டு வழி தன்னுடைய வழிபாட்டு தலத்திற்கு சென்றால் அவன் மதவாதியாக மதவாதியாகிறான், அவன் மதவரியனாகிறான் என்று குற்றம் சாட்டப்படுகிறது. அதே நேரம் சிறுபான்மை மதத்தை சார்ந்த ஒருவர் அதே கட்சியில் இருந்து கொண்டு அவர் அந்த அவருடைய மதம் சார்ந்த விஷயங்களில் எந்த எல்லை வரை வேண்டுமானாலும் தங்கள் மதம் சார்ந்த வேலைகளிலும் செயல்களிலும் ஈடுபட்டாலும் அவர்கள் ஒருபோதும் மதவாதி ஆவதும் இல்லை, அது மத பிரச்சனையும் இல்லை. இதுபோலத்தான் மற்ற பெரும்பான்மை மக்களின் நலன் கருதி பேசினால் கூட அது பெரிய மதவாதமாகிவிடும். அதே நேரத்தில் சிறுபான்மையினர் தங்களது நலனை பேசுவதை விட பெரும்பான்மை மக்களை குறை சொன்னாலோ குற்றம் சொன்னாலோ அல்லது விமர்சித்தாலோ கூட அது மத மதசார்பின்மையைத்தான் சாருமே ஒழிய அது மதவெறி ஆகாது என்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் என்பதே நிதர்சனம். இவர்கள் எப்போதும் ஆளும் மத்திய அரசையும் இதே கண்ணோட்டத்தில் தான் பார்க்கிறார்கள். ஆகவேதான் அதை மதவாத கட்சி என்று சொல்கிறார்கள். ஆனால் உண்மையில் மத்தியில் ஆளும் கட்சி பெரும்பான்மை மக்களுக்கான கட்சியா என்றால் உண்மையில் சந்தேகம்தான் என்று சொல்ல வேண்டும். எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சிறுபான்மையினரை திருப்திப்படுத்துவதிலே முன்னுரிமை கொடுக்கிறார்கள் என்பதே உண்மை. மதவாத கட்சி என்று சொல்கின்ற கட்சி கூட குறிப்பிட்ட மதத்தை சார்ந்த மக்களுக்கு எதுவும் செய்வதில்லை, பெரும்பான்மை மக்களுக்காக எதுவும் தனியாக எதுவும் செய்வதில்லை என்பதே உண்மை. ரோடு போட்டார்கள், பாலம் கட்டினார்கள், ரயில் விட்டார்கள், மிசைல் தயாரித்தார்கள், ராக்கெட் அனுப்பினார்கள் என்ற பொதுவான வேலைகள் நிறைய செய்தார்களே ஒழிய, அல்லது கோயில் கட்டினார்கள் என்று பொதுவான வேலைகளை செய்தார்களே ஒழிய குறிப்பிட்ட மதம் சார்ந்த மக்களுக்கென்று எதுவும் பெருசாக செய்யவில்லை என்றே சொல்ல வேண்டும். ஆனால் மத மதசார்பின்மை பேசும் கட்சிகள் ஆட்சிக்கு வந்ததும், அது மாநில கட்சியானாலும் மற்ற கட்சிகளானாலும், சிறுபான்மை மக்களை திருப்திப்படுத்துவதற்காக இட ஒதுக்கீடிலிருந்து பல சலுகைகள், உதவித்தொகைகள் உட்பட மற்றபடி உள்ள அவர்கள் மதம் சார்ந்த உதவித்தொகைகள் கூட நேரடியாக மத ரீதியாக மக்களை பிரித்து வழங்குகின்றனர் என்பதும் இங்கு கவனிக்கப்பட வேண்டும். இது மதசார்பின்மை என்ற பட்டியலில் சேரும் என்பதாலும் இது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. பெரும்பான்மை மக்கள் வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பெரும்பான்மை மக்கள் உண்மையில் எந்த கட்சியும் ஆட்சிக்கு வந்தாலும் தனிப்பட்ட லாபங்கள் எப்போதுமே அடைவதில்லை என்பதே உண்மை. ஆனால் சிறுபான்மை மக்கள் தான் இங்கு ஆட்சியையும் கட்சியையும் தீர்மானிப்பதாகவும் அரசியல் நோக்கர்கள் சொல்கிறார்கள். இந்த கட்சிக்கும் மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்குமே நன்கு தெரியும், எந்த ஆட்சி ஆட்சிக்கு வந்தாலும் நம்மளை திருப்திப்படுத்த அவர்கள் ஏதாவது செய்து தருவார்கள் என்ற உண்மை அவர்களுக்கும் தெரியும். ஆனால் தாங்கள் மத உணர்வை முன்னிறுத்தி கண்ணை மூடிக்கொண்டு எங்கள் கட்சி உங்களை விட ஆட்சிக்கு வந்தால் அதை விட பெட்டர் தானே என்ற நிலைமையில்தான் இந்த தேசிய கட்சியை அவர்கள் எதிர்க்கிறது. ஆக இப்படிப்பட்ட எதிர்ப்பைத்தான் என்டிஏ இப்பவும் எதிர்கொள்கிறது. ஆனால் உண்மையில் இவர்கள் பெரும்பான்மை மக்களுக்காக ஏதாவது செய்கிறார்கள் என்றால் உண்மையில் இல்லை என்றே சொல்ல வேண்டும். சர்வதேச அளவில் ஆளுங்கட்சியை பதவியிலிருந்து இறக்கவும் துரத்தவும் பல துரத்தவும் பல முயற்சிகளும் முன்னேற்பாடுகளும் நடக்கின்றன. இதற்கு சர்வதேச கார்ப்பரேட் கம்பெனிகள் வரை முயலும். இந்தியாவின் மேக் இன் இந்தியா ஸ்டார்ட் அப்கள் என பலவும் இறக்குமதிகளை குறைத்து இந்தியாவின் உள்நாட்டு உற்பத்தியை அதிகரித்து இந்தியாவின் பொருளாதார பலத்தையும் கூட்டியதால் இவர்கள் வியாபார ரீதியாக நிறைய வெளிநாட்டு கார்ப்பரேட் கம்பெனிகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள் மிகப்பெரிய கடுப்பில் இருக்கிறார்கள். அவர்களும் இந்த ஆட்சியை இறக்க முற்பட வாய்ப்பிருக்கிறது. அமெரிக்கா உட்பட்ட வெளிநாடுகள் இந்தியா வலுப்பெற்று நம்முடைய பேச்சுக்களையும் தடைகளை ஒன்றும் பொருட்படுத்தாமல் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது, செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது நம்முடைய உலகளாவிய போலீஸ் ஆளுமைக்கு நல்லதல்ல, அப்படி வரக்கூடாது, வளரவும் கூடாது என்பதில் அதற்கு ஆளுங்கட்சியை இறக்கி ஆக வேண்டும் என்று முனைகிறது. சீனா, பாகிஸ்தான் போன்ற நாடுகள் தங்களுக்கு தேவையான பகுதிகளும் லாபங்களும் செயல்பாடுகளும் வியாபாரங்களும் நடக்க வேண்டுமென்றால் இந்தியாவிலிருந்து தற்போதைய ஆளுங்கட்சியை இறக்கி ஆக வேண்டும் என்றும் பகீரத முயற்சிகள் செய்கின்றன. ஆக ஆளுங்கட்சிக்கு உள்நாட்டில் மட்டுமல்ல வெளிநாட்டிலும் இந்திய தேர்தலின் பிரதிபலிப்புகளும் உள்ளடி வேலைகளும் அதிகம் சந்திக்க வேண்டியிருக்கிறது. நம் நாட்டிலிருந்து இதற்கெல்லாம் விலை போகிறவர்கள் சில மாநில முதல்வர்கள் உட்பட பலர் இங்கே உள்ளடி வேலைகள் அந்நிய சக்திகளுக்காக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும் நிதர்சனம். இப்படி அனைத்து எதிர்ப்புகளை எதிர்கொள்ள வேண்டி வரும் என்று இருந்தும் ஆளுங்கட்சி கோட்டை விட்டது யூபியில் கிடைத்த குறைந்த உறுப்பினர்கள் என்பதில்தான் என்று சொல்லப்படுகிறது.
இதற்கு காரணம் யூபி முதலமைச்சர் யோகியின் வேட்பாளர் பட்டியல், அதாவது எண்பது பேர் அடங்கிய வேட்பாளர் பட்டியலில் முப்பத்தி ஐந்து பேரை வெட்டி தலைமை வேறு வேட்பாளர்களை நிறுத்தியதுதான் காரணம் என்று சொல்கிறார்கள். இது நிர்வாகத்தின் பாகமாக இருந்தாலும் அனைத்தும் யூபி யோகியின் ஆதரவாளர்களாக இருந்துவிடக் கூடாது என்று நினைத்திருக்கலாம் என்றும் ஒரு அனுமானங்கள் சொல்லப்படுகிறது. எப்படி இருந்தாலும் யோகியின் ஆட்கள் அதிகம் வந்து விடுவார்கள் என்று நினைத்துத்தான் இப்படி செய்தார்கள் என்றும் அதன்தான் அதன் மூலம் பெரும் தோல்வியை சந்தித்தார்கள் என்றும் ஆளுங்கட்சியை பற்றி விமர்சிக்கிறார்கள். எப்படி இருந்தாலும் இனி பழைய வேகம் இருக்காது. என்டிஏ ஆட்சி அமைத்தாலும் திட்டம் அல்லது சட்டம் நிறைவேற்ற பல இழுபறிகள் இருக்கும். அந்நிய சக்திகளும் நாட்டிற்குள் ஓரளவு தலை நீட்ட வாய்ப்புகள் இருக்கின்றன. ஏனென்றால் ஆதரவு கட்சிகளுக்கு அதிகம் வளைந்து கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் தேசிய கட்சிக்கு வந்துவிடும் என்றே சொல்லப்படுகிறது. அத்துடன் இப்படி செய்வதும் பெரும் பிரச்சனையில் முடியும் என்றும் சொல்கிறார்கள். ஆக இருந்தாலும் போக போக ஆளுங்கட்சியின் மேல் ஒரு பலம், ஒரு நம்பிக்கை இருக்கிறது. பணபலம், ராஜதந்திரம் திறமை கொண்ட ஆளுங்கட்சி குறுகிய காலத்திலேயே உறுப்பினர்களின் எண்ணிக்கையை கூட்டி நிதிஷ்குமார், சந்திரபாபு போன்ற கட்சிகளின் அல்லது குழுக்களின் அணிகளை தள்ளி வைத்துவிட்டு முன்பு போல் செயல்பட்டு நாட்டை வளர்ச்சியில் கொண்டு போகும் என்று நம்பலாம். எப்படி ஆயினும் நல்லாட்சி அமைந்தால் சந்தோஷமே.